அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் Politics பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி 23 முதல் மார்ச் 8 வரை. தொடர்புக்கு 7338824242.
நேற்றைக்கு சட்டசபையில் முதலமைச்சர் பேசுகிற பொழுதும் மற்ற நண்பர்கள் பேசுகிற பொழுதும் ஒரு பாராட்டை தெரிவித்தார்கள். ஜவ்வாது மலையில் இருக்கிற ஒரு பெண், அந்த ஆதிவாசி பெண், அந்த காணிகளாக இருக்க வீட்டு பெண் படித்து இன்றைக்கு ஒரு நீதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்றால் எப்படிப்பட்ட நிலைக்கு அணைக்கட்டு தொகுதி வந்திருக்கிறது என்பதை நீங்கள் தெரிய வேண்டும். இதெல்லாம் எந்த காலத்தில்? கலைஞருடைய காலத்தில், நம்முடைய தளபதியுடைய காலத்தில். ஆக இந்த தொகுதியினுடைய முன்னேற்றத்தை போல்தான் ஒவ்வொரு தொகுதியும் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த தொகுதியில் நான் வருகிற பொழுதெல்லாம் என் கண்கள் சுற்றி சுற்றி தெரியும், இந்த ஊர் எப்படி இருந்தது, இன்றைக்கு எப்படி இருக்கிறது. எனவே இதிலே ஒத்துழைத்த நண்பர்கள், அதிகாரிகள், மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எல்லோருக்கும் என்னுடைய ஒட்டுமொத்தமான பாராட்டை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தினம் இந்த விழாவினுடைய நோக்கம் என்ன என்று கேட்டால், ஒரு காலத்தில் நீங்கள் பட்டா வேண்டும் என்றால், பட்டா மாற்ற வேண்டும் என்றால், அல்லது மின் இணைப்பு வேண்டும் என்றால், இன்றைக்கு பல வீடுகளுக்கு மாற்றி கொடுக்க வேண்டும் என்றால், இப்படி பல ஏதாவது உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் யாரையாவது போய் பார்க்க வேண்டும். அந்த பஞ்சாயத்து தலைவரை பார்க்கணும், அவர்கிட்ட 4 தரம் நடக்கணும், அவர் எம்எல்ஏ பார்க்கணும், அவர் 3 தரம் நடக்கணும். அது போல எழுதி லெட்டர் வாங்கி போவீங்க. நந்தகுமார் சொன்ன மாதிரி அங்கே தாசில்தார் இருக்க மாட்டார், பல நாட்கள் உட்கார்ந்து இருக்கணும். ஆனால் இந்த கஷ்டம் உங்களுக்கு இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் இதை போல் எல்லோரையும் கூட்டி யார் யாருக்கு என்ன குறை சொல்லுங்கள் என்று கேட்டு நீங்கள் எழுதி கொடுத்ததையெல்லாம் வாங்கி வைத்துக் கொண்டார். வாங்கி வைத்துக் கொண்டு அதை அப்படியே மறு நடைமுறைப்படுத்தி யார் யார் என்ன கேட்டீர்களோ அவற்றுக்கெல்லாம் திருப்பி கொடுக்கிறார்கள். இன்றைக்கு பார்த்தால் பேரிடர் துறையிலிருந்து 429 பேர் இன்றைக்கு பயனடைகிறார்கள். ஆதி திராவிட பழங்குடி நலத்திலிருந்து பிற்பட்ட நலத்துறை என்று இப்படி ஒவ்வொருவாக பார்த்தால் 516 பேருக்கு கிட்டத்தட்ட 3,24,15,704 ரூபாய் மதிப்புள்ள பொருள்களை இன்றைக்கு வழங்கியிருக்கிறார்கள். தளபதி அவர்கள் உங்கள் தொகுதிக்கு வந்தார். பெட்டிஷன் பாக்ஸ் வைச்சோம். அந்த பாக்ஸ்ல போட்ட பெட்டிஷனை எல்லாம் என்ன செய்கிறார்கள் என்று எனக்கே ஒரு சந்தேகம். ஒரு நாள் தலைவர்கிட்ட கேட்டேன், ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பெட்டிஷன் வாங்குறீங்க, இதெல்லாம் எங்க வச்சு என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டேன். தலைவர் சொன்னார், என்னோட வாங்க என்று கேட்டா ஒரு பெரிய ஹால், 400 பேர் உட்கார்ந்துருக்காங்க. இந்த 400 பேரும் இன்றைக்கு வேலூருக்கு வந்து போனால் அந்த பெட்டிஷனை பிரிக்கிறது. பிரிச்சு அவர்களெல்லாம் யாருக்கு என்ன தேவை என்பதை அரசாங்கத்துக்கு தெரிவித்து மாவட்ட ஆட்சித்தலைவரை கூப்பிட்டு இது இது இவங்களுக்கு செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். ஆக மக்களுடைய குறைகளை நீங்கள் முறையிடுவதை விட நாங்கள் கேட்டு பெற்று அதை தீர்த்து வைக்கிற காரியத்தை தளபதி அவர்கள் செய்கிறார்கள்.
தெரியல, தெரியல. பெரும்பான்மையை பார்க்கும்போது பரவாயில்ல. ஏன்னா அதை வச்சு பல பேர் பண்றாங்க. செயல்படுத்தல. நாம வந்து என்னைக்கு ரெண்டு பேரும் காவேரி குண்டாறு இணைக்கணும்னு சொன்னாங்களோ அன்னைக்கே நாம் வந்து 80 நாங்கள் வந்து இப்போ அன்னைக்கு செக் டேம் கட்டிட்டோம் மாயனூர்ல. அதுக்கப்புறம் அவங்க ஒன்றுமே பண்ணல, செக் டேம் தான் நிற்கிது. இப்போதான் அதுக்கு இன்னொரு ரெண்டு இடத்துல இதுக்கு பணம் ஒதுக்காமையே ரெண்டு இடத்துல கான்ட்ராக்ட் அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த முறை சேர்க்கணும்னு சொல்லி பண்ணிருக்கு. ஃபாரின் வாங்கலாம் பார்க்கணும். ஒரு பெரிய மனுஷன் 5 முறை எப்படியாக இருந்தார், சட்டமன்ற ஒரு எந்த விதமான குற்றச்சாட்டுக்கு ஆளாகாதவர், எந்த ஆசாபாசத்துக்கும் இல்லாதவர், எல்லாரிடத்திலும் அன்பா பழகக்கூடியவர், எல்லாருடைய மதிப்பையும் பெற்றவர். அவர் இழப்பு என்பது எங்களுக்கு தெரியும்.